Hi everybody, super star Rajinikanth அவர்களின் கூலி பட டைட்டில் டீசர் ஒரு கோடி பார்வைகளை கடந்து சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து தலைவர் வேட்டையன் படத்துல இப்போ அதிரடியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவர் ஒன் செவன்டி ஒன் இந்த படத்துல தலைவர் கூலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூலியா நடிக்கிறாங்களோ இல்லை டைட்டிலே கூலி, அது எப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்துடைய டைட்டில் டீசர் வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல மூணாவது இடத்துல செம மாசா தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் சில நடிகர்களுடைய ரசிகர்கள் கீழே வந்து கதறுவாங்க. சரி ஓகே, அவரு லோகேஷ் கனகராஜ் எடுத்த படங்கள்ல இதுதான் அதிகம் அதுதான் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எல்லாமே நேச்சுரல், அதாவது ஆர்கானிக் வியூஸ், ஓகேங்களா. மற்ற விஜய் போன்ற நடிகர்கள்லாம் எல்லாருக்கும் தெரியும், இது உலகத்துக்கே தெரியும், அது பொய்யான வியூஸ், அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது ஓட விட்டு அது பாட்டு ஓடிட்டு இருக்கும், யாரும் பார்க்க மாட்டாங்க கம்ப்யூட்டர்ல. அதில் அவங்களுக்கு என்ன லாபமோ என்னமோ தெரியல, அவங்களுக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி, அவ்வளவுதான். ஓகே, அப்போ கமலஹாசனுடைய விக்ரம் படத்தை பார்க்கலாம், ஓகேங்களா. வேணா கமலாண்டிகளுக்கு, ஏன்னா அவங்க அதிகமாக அதெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் சரி ஓகே அதை பார்க்கலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் போட்டியாளர்கள் அப்படின்றது அது எல்லாருக்கும் தெரியும். விஜய் அவர் நான் தான் போட்டியாளர், அதாவது வடிவேலு ஒரு படத்துல பாத்தீங்கன்னா நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியரா போயிட்டு ஏறிக்குவார். இதுல ஜீப்ல ஏறிட்டு போலீஸ் ஜீப்ல போயிடுவாங்க. இவன் வாலண்டியரா வந்து ஏறிட்டாயா, நானும் வந்து ரவுடி தானே, அங்க போய் நின்ன உடனே ஒரு தொட்டை நடக்கும், அந்த மாதிரி ஒரு தொட்டை நடிக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் எல்லாருக்கும் தெரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி பட டீசர் இது ஆர்கானிக் மட்டும்தான், ஓகேங்களா. இது ஒரு கோடி பார்வையாளரை கடந்து இப்போ சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல அதிகமான வியூஸ் பெற்றது இதுதான். அதே விக்ரம் படம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒன் குரோர் பெற்றிருக்கு. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆறு நாளுக்கு பிறகுதான். தலைவருடைய படம் அஞ்சு நாள்லயே ஒன் குரோரை கடந்துருச்சு. வேணா உங்களுக்கு எவிடன்ஸ் நினைக்கிறேன், பாருங்க. இதை பாருங்க, தலைவருடைய கூலி டைட்டில் டீசர் அபிஷியல். இங்க பாருங்க, ஒன் குரோர் பார்வையை கடந்திருக்கு அஞ்சு நாள்ல. பாருங்க, ட்ரெண்டிங்ல மூணாவது இடத்துல இருக்காரு. இன்னமும் ட்ரெண்டிங் தான் ஆயிட்டு இருக்கு, இன்னமும் வியூஸ் போய்கிட்டு தான் இருக்கு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் எடுத்த படம் விக்ரம். இது கமலஹாசன் நிறைய நடிகர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துடைய டீசர் எவ்வளோ வியூஸ் போயிருக்குது அப்படின்றத இதோ இணைக்கிறேன் பாருங்க. இந்த இணைச்சிருக்கேன் பாருங்க. இது எவ்வளோ போயிருக்கு அப்படின்னாக்கா ஒன் குரோர் போயிருக்கு ஆறு நாளில். அதுவும் ட்ரெண்டிங் வந்து பதினெட்டாவது இடத்துக்கு போயிடுச்சு. இன்னும் தலைவருடைய படம் அஞ்சு நாளில் இன்னமும் ட்ரெண்டிங்கு மூன்றாவது இடத்துல இருக்கு. அப்போ இன்னும் நிறைய வியூஸ் போயிட்டு தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் டோட்டலாக எவ்வளோ போகுது அப்படின்னு. கண்டிப்பாக தலைவர்னாலே மாஸ். இங்கே நிறைய பேர் வந்து இப்போ கதறுவாங்க. உண்மையை சொன்னால் எல்லாருக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்றது, சொல்லிதானே ஆகணும். எப்படி வடை சுடுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி பட டீசர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.